நீங்கள் என்கிட்ட இந்த பொருள் எடுத்தீங்கனாலும் 50 to 60%. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 2200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
2200 ரூபாய்ங்களா?
வெறும் 2200 ரூபா. கலர் கலராக விதவிதமாக ஃப்ரிட்ஜ் இருக்குது.
எல்லாம் கண்ணாடி மாதிரி இருக்குது.
எல்லாம் பல பலன்னு அன்டச் பீஸு. வெளியே 4800 ரூபா 5000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3500 ரூபா தான். நான் அந்த சிங்கிள் டோர் விற்கிற ரேட்டுக்கு டபுள் டோர் தரேன். இதுதான் இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. 3 சீட்டர் வுட்ல 29,420 ரூபா செல்லிங் ப்ரைஸு.
சரிங்க.
அப்போ நான் வந்து இந்த ரேட்டு நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்குற ரேட்டு 19,000 ரூபா. வெறும் 10,000 ரூபாய்க்கு 3+1+1 தரேன்.
கொடுத்துருக்கேன்.
செமி ஆட்டோமேட்டிக்கே 12,000 ரூபா வரும். ஒரு நல்ல ஒரு 7 கிலோ 6 கிலோ எடுத்தீங்கன்னா 12,000 ரூபா வரும்.
கண்டிப்பாக வருங்க.
நான் அந்த 12,000 ரூபா ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் லோடு தரேன். கட்லாவே யூஸ் பண்ணிக்கலாம், உள்ள ஸ்டோரேஜாவே யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத ரேட்டு வெறும் 6,500 ரூபாய்க்கு வித்து பெட்டோட உங்களுக்கு தரேன். நான் வீட்டுக்கு தேவையான எல்லா ஸ்மால் அப்ளைன்சஸுமே இருக்கு. 9,000 ரூபாய்க்கு இன்னைக்கு எல்லாருமே சோசியல் மீடியாவில் பாக்குறீங்க, 9,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் 9,500 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் தரேன்.
உங்களுக்கு எம்ஆர்பி வந்து 1495 வருது. அப்படியே பாதி ரேட்டு உங்களுக்கு 750 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கலாம் தாராளமாக. 750 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பூஜா யூனிட்டு எம்ஆர் இருக்குது.
2195 ரூபா இருக்குது.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200க்கு தான் தரோம். இது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 3000 3100 ரூபா வரும்.
ஓகே.
நம்ம கிட்ட 1450 மட்டும்தான். ரைஸ் குக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 1500லேருந்து இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 2200 ரூபாலேருந்து இருக்குது. இதெல்லாம் 750 ருபீஸ்க்கே உங்களுக்கு வந்து செட்டே வெறும் 1000 ரூபா தான்.
லிட்டு எல்லாம் வந்துடும். சில்வர் எல்லாமே உங்களுக்கு.
பிரீத்தி தெரியாத ஆளுகளே இருக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ் பீஸ் இதெல்லாம் 50% நீங்கள் எடுத்துக்கலாம். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு பூரா டெலிவரி தரேன்.
ஸோ பின்னாடியே பார்த்துருப்பீங்க இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்காக தான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விற்கிறத விட ஷோரூமில் விற்கிறத விட நீங்கள் வந்து பாதி ரேட்டுக்கே வாங்கிக்கலாம்னு வந்து பிரதர் சொல்லியிருக்காரு. ப்ரோ, இப்போ நம்ம எங்கே இருக்கோம், என்ன மாதிரி ஆஃபர் இருந்தாலும் சொல்லிடுறீங்களா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை name Mr Discount, Palakkad main ரோட்டில் Kuniyamuthur டாமினோஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் முத்துசாமி கல்யாண மண்டபம். இங்கே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா 40 டேஸ் எக்ஸ்போ போயிட்டு இருக்கு. நீங்கள் என்கிட்ட இந்த பொருள் எடுத்தீங்கனாலும் 50 to 60%, அதாவது இது பொய் கிடையாது. நீங்கள் என்கிட்ட வந்து எம்ஆர்பிலேருந்து 50லேருந்து 60% நீங்களே பில் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. அதாவது இப்போ வந்து ஒரு 4000 ரூபா ஒரு ப்ராடக்ட் இருக்குது எம்ஆர்பி அப்படின்னா அதில் பாதி ரேட்டுங்களா?
அதில் பாதி நீங்கள் 2000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு இங்கே வந்து எதுவுமே பார்கெயின் கிடையாது.
ஓகே.
எம்ஆர்பி பார்க்குறீங்க, அதில் டிஸ்கவுண்ட் பண்ணிடுறீங்க, இங்கே பில் போட்டு போயிடுறீங்க.
இப்போ சில ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியோட ஆன்லைனில் ஆல்ரெடி ஆஃபர் கொடுத்துருப்பாங்க ப்ரோ. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படிங்க நம்மக்கிட்ட?
பிரதர், ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் 2 டைம் ஆஃபர் கொடுப்பாங்க. நான் இங்கே இருக்கிற 40 நாளுமே நான் ஆஃபர் தரேன்.
ம் ம்
என்கிட்ட வந்து பொருளை நீங்கள் ஆன்லைன் கம்பேர் பண்ணி வாங்காதீங்க. இங்கே வந்து பொருளை செக் பண்ணி வாங்குங்க. ஓகேங்களா?
ம் இங்கே வந்து நேராக செக் பண்ணிக்கலாங்கிறீங்க.
செக் பண்ணி நீங்கள் வாங்குங்க.
ஓகே. இப்போ இது வந்து சின்ன சின்ன ப்ராடக்ட் மட்டும்தாங்களா இல்லை இங்கே ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குது?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான A to Z எல்லா அப்ளைன்சஸும் நம்மக்கிட்ட இருக்குது. Fridge, washing machine, cooker, mixie, furniture எல்லாமே என்கிட்ட இருக்குது. என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் எடுக்கிறதுன்னு தான் நீங்கள் யோசிப்பீங்களா தவிர்த்து எடுக்காமல் போக மாட்டீங்க.
இப்போ என்னன்னா ப்ரோ, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எக்ஸ்போ போடுறது, இந்த மாதிரி ப்ராடக்ட் சேல் பண்ணுறவங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறது, வீடியோவில் ஒரு ரேட்டு வந்து சொல்லிடுறீங்க, நீங்கள் வாய்க்கு வந்தால் சொல்லிடுறீங்க, அங்கே வந்தால் நீங்கள் எங்கிட்ட டோட்டலாக வேறு ரேட் சொல்கிறீங்க, ஆஃபர் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்க, அந்த ப்ராடக்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களாம் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாங்க?
கண்டிப்பாக இது 40 நாள் எக்ஸ்போவில் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பொருள் நான் 40 நாள் உங்களுக்கு தரேன்.
நான் உங்களுக்கு தரலைன்னா நீங்கள் என்னென்னு என்கிட்ட கேட்கலாம்.
சொன்ன ரேட்டுக்கே தந்துடுவீங்க.
சொன்ன ரேட்டுக்கு நான் தரேன். நான் சொன்ன டிஸ்கவுண்ட் ரேட்டுக்கு நான் உங்களுக்கு ப்ராடக்ட் தரேன்.
ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இப்போ என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க என்ன ரேட்டுக்கு சொல்கிறாங்களோ அதே ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது மாற்றி கொடுத்தாங்களாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை இவருக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா சின்ன நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, சில பேர் 50 100 மாற்றி சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி சொன்னால் நீங்கள் வந்து அது ரெக்டிஃபை பண்ணி விட்ருங்க ப்ரோ.
10 to 9 வந்து நம்ம ஷாப் ஓப்பனிங் டைமு. நான் இங்கே தான் இருப்பேன். நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து இங்கே நான் சொன்ன ரேட்டுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன்.
ஓகே ப்ரோ, என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன ரேட்லன்னு காட்டிடுறீங்களா?
வாங்க.
பார்த்தலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மெயினான விஷயமே ஃப்ரிட்ஜு தான்.
ஆமாம் ப்ரோ,
நம்மக்கிட்ட வேல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக விதவிதமாக ஃப்ரிட்ஜ் இருக்குது.
எல்லாம் கண்ணாடி மாதிரி இருக்குது.
எல்லாம் பல பலன்னு அன்டச் பீஸு. உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது.
சரிங்க.
இது ஏன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்து எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனை விட உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
ஓகே. ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜ் வந்து 18,000 ரூபாலேருந்து இருக்குது. அதுவும் சிங்கிள் டோர் கிடையாது.
18,000 ரூபாய்ங்களா?
இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டில் போனீங்கன்னா, வெளியே போனீங்கன்னா ஒரு சிங்கிள் டோரே 18,000 ரூபாய்க்கு கிடைக்குது. நான் அந்த சிங்கிள் டோர் விற்கிற ரேட்டுக்கு டபுள் டோர் தரேன்.
ஓகே.
அதாவது 235 லிட்டர் வேல்ஃபுல் 18,000 ரூபா.
இந்த டபுள் டோர் தான் 18,000 ரூபாய்ங்களா? ஓகே ஓகே.
இதெல்லாம் அன்டச் பீஸு. இங்கே பாருங்க, ஸ்டிக்கர் கூட இப்போ தான் கிழிக்கிறேன், உங்கள் முன்னாடி தான் கிழிக்கிறேன்.
ஆ
சரிங்களா? உள்ள பல பலன்னு இருக்கும் பாருங்கள்,
ஓகே, எந்த இஷ்யூ இருக்காது.
எதுவுமே இருக்காது.
ஓகே, இது வாரண்டியெல்லாம் எப்படிங்க ப்ரோ, கிளைம் பண்ணிக்கலாங்களா?
வாரண்டிக்கு எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி தந்துடுறோம். நீங்கள் நம்மளை நம்பி ப்ராடக்ட் எடுக்கலாம்.
ஓகே,
100% உங்களுக்கு வாரண்டி நான் சப்போர்ட் பண்ணி தந்துடுவேன்.
இது வேல்பூலோட வாரண்டியே கிடச்சிரும் நமக்கு.
வேல்ஃபுல்லோட வாரண்டி கிடைக்கும். நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவேன் எல்லாமே.
ஓகே,
அதனால வாரண்டி பற்றி பிரச்சனை இல்லை.
வேறங்க ப்ரோ, வேற என்ன ஃப்ரிட்ஜ் கிடைக்கும்?
வேறு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாமே அடுத்தடுத்து 1000, 2000, 3000 அப்படி தான் நாங்கள் ஜாஸ்தியாக விற்கிறோம். அதாவது நீங்கள் வெளியே போனீங்கன்னா இப்போ 235 லிட்டருக்கு தவிர ஒரு 300 லிட்டரு போனீங்கன்னா 10,000 20,000 அதிகமாக இருக்கும்.
ம் ம்.
நம்ம எல்லா ஃப்ரிட்ஜுமே 1000 ரூபா 2000 ரூபா சேர்த்தி தான் லிட்ரு வைஸாக நாங்கள் போட்டிருக்கோம்.
இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு 20,800 ரூவா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாமே 21,500 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பூ படம் போட்டது இந்த மாதிரி எல்லாமே கிடச்சிரும்.
இதில் இருக்கிற ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ம்
இந்த ரேட்டு நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேட்டு மாறாது.
ம்.
இந்த ரேட்டு நீங்கள் 100% பை பண்ணிட்டு போயிடலாம்.
40 நாளைக்கு இதே ரேட்டு தான். இதில் எழுதி ஒட்டிட்டாங்க பாருங்கள்.
இதே ரேட்டு தான்.
இது ஆன்லைனில் எவ்வளோ வருங்க இந்த ஃப்ரிட்ஜெல்லாம்?
ஆன்லைனில் ப்ரைஸ் பார்த்துக்கோங்க.
சேம் ஃப்ரிட்ஜுங்களா இதுவா?
சேம் ஃப்ரிட்ஜு தான்.
ஆ
2 star rating, 235 litres, same fridge.
Okay,
ஆன்லைனில் 35,300 MRP rate, 29,420 ரூபா செல்லிங் ப்ரைஸு.
சரிங்க.
அப்போ நான் வந்து இந்த ரேட்டு நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்குற ரேட்டு 19,000 ரூபா.
ஆஃபர்லாம் அங்கே 29,000 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இவங்க வந்து அதுலேருந்து ஒரு 10,000 ரூபா கம்மி பண்ணி உங்களுக்கு வெறும் 19,000 ரூபாய்க்கு. இப்போ நீங்கள் வேல்பூலில் நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் 29,000 கொடுத்தா வாங்கணும்.
நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான் எதில் வாங்கினாலும் இந்த ரேட்டுக்கு தான் வாங்கணும். இதை விட
ஓகே, நீங்களே செக் பண்ணிங்க, நாங்கள் சொல்கிறோன்னு கூட கிடையாது. நீங்களே உங்கள் வீட்டில் மொபைல் வச்சிருப்பீங்க, எடுத்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. சேம் இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதில் இருக்கிற எல்லாமே வருதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
இதே மாதிரி தான் எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணி வாங்கிட்டு போகலாம் தாராளமாக.
ஓகே, நிறைய வச்சுருக்காங்க பாருங்க இங்கே இருக்கிறது எல்லாமே. ஸோ இது எல்லாமே 40 நாளைக்கு நம்ம இந்த மாதிரி ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே ப்ரோ, இதுலேருந்து ஒரு 1000 500 மாறவே மாறாது இல்லைங்க?
கண்டிப்பாக வந்து இதில் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகாது.
கம்மியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஓகே ப்ரோ.
சரிங்களா?
ப்ரோ இப்போ என்ன காட்ட போகிறீங்க?
இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்.
ஓகே,
வீட்டில் fridge first, second washing machine இதெல்லாம் வேணும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல வாஷிங் மிஷின் வெளியே போய் எடுத்தீங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக்கே 12,000 ரூபா வரும். ஒரு நல்ல ஒரு 7 கிலோ 6 கிலோ எடுத்தீங்கன்னா 12,000 ரூபா வரும்.
கண்டிப்பாக வருங்க.
நான் அந்த 12,000 ரூபா ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் லோடு தரேன்.
ஓ
செமி ஆட்டோமேட்டிக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் கிடையாது.
சரிங்க.
அது வந்து நீங்கள் மேனுவலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி மாறுறதுனால அடுத்த அப்டேட்டுக்கு போயிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா டாப் லோடு தான் இன்றைக்கி எல்லாருமே விரும்புகிறாங்க.
என்ன பிராண்டுங்க இது? வேல்பூலுங்களா?
வேல்ஃபுல். ஆமாம், இதுக்கு 12,000 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்றேன்.
ஓகே. இது 12,000 ரூபாய்க்கே கொடுக்குறீங்க. ஓகே, சூப்பருங்க.
சரிங்களா?
இங்கே பாருங்க, இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்களா?
12 ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு, அன்டச் பீஸ் எல்லாமே.
எத்தனை லிட்டர் வருங்க இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 kg வரும்.
7 kg வரும்.
7 kg, அதாவது ஒரு 5 to 6 ஆளுகளுக்கு வந்து இதில் ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம்.
okay ஓகே.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்கள் ஒரு 30,000 ரூபா 25,000 ரூபா இல்லாமல் நீங்கள் ஒரு வாஷிங் மிஷின் வாங்க முடியாதுங்க பாருங்க, 12,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வாரண்டியோடய வந்துடும். நீங்கள் போய் ஷோரூமில் எடுக்கிறது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இவங்ககிட்டயும் எல்லாமே பில்லு போட்டு கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் நம்மகிட்ட நிறையா இருக்குங்களா?
இது இல்லாமல் நிறைய பிராண்ட் இருக்குது.
சரிங்க.
எல்லா பிராண்டுமே 2000 3000 உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகே, 9 kg இருக்குது வேர்ல்பூல்லையே. உங்களுக்கு இங்கெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே எப்படிங்க ப்ரோ? இப்போ இங்கே இருக்கிறது கொடுப்பீங்களா இல்லை ஃப்ரெஷ் பீஸாக கொடுத்துருவீங்களா?
பிரதர் இங்கே இருக்கிறது கொடுப்போம். இது ஸ்டாக் முடிஞ்சுன்னா ஃப்ரெஷ் பீஸ் இருக்குது, அதுவும் தருவோம்.
ஃப்ரெஷ் பீஸும் வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மேக்ஸிமம் தேவைப்படுற ஸ்மால் அப்ளைன்சஸ்.
ம்
இன்னைக்கு மக்களுக்கு இந்த சின்ன சின்ன பொருள்லாம் நல்ல ரேட்டு கிடைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம கிட்ட அந்த தப்பு நடக்காது. 100% இது வந்து நீங்கள் வெளியே எடுக்கிறத விட ரொம்ப கம்மியாக நான் தரப்போகிறேன்.
ம் அப்படியே பாதி ரேட் 50% 60%.
இதுலேருந்து அப்படியே பாதி ரேட், நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே என் மக்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ப்ராடக்ட்ஸ் கிடையாது, டேமேஜ் பொருள் கிடையாது.
ம்
இங்கே என்ன கேட்டிங்கன்னா இது எல்லாமே பாக்ஸ் டேமேஜ் கேட்டகிரி.
ம் ம்
அதாவது எல்லாமே பாக்ஸ் லைட்டாக தெரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
பாக்ஸ் டேமேஜ் கேட்டகிரி. ஆனால் நீங்கள் வந்து இந்த பொருளை ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும் வாங்கினா போதும்.
செக் பண்ணி பார்த்துட்டு
செக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்கினா போதும். நீங்கள் வந்து பாக்ஸ் டேமேஜுக்கு தான் நான் விற்கிறேன், அதுக்கு தான் டிஸ்கவுண்ட் தரேன்.
ம் சரிங்க ப்ரோ.
சரிங்களா? பாக்ஸ் எப்படி வேணாலும் இருக்கும்.
ம்
ஆனால் உள்ள பீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் அன்டச் பீஸாக இருக்கும்.
பாக்ஸு மேபி டேமேஜ் ஆகிருக்கலாம், உள்ளே இருக்கிறது எல்லாமே புதுசு தான், அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
டேமேஜ் இருக்கும், உள்ளே இருக்கிறது எல்லாமே இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் பாக்ஸை ஓப்பன் பண்ணி வீட்டில் எங்கேயோ தூக்கி தான் போட போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து அந்த பாக்ஸு வந்து டேமேஜ் இருக்கிறதுக்காக உங்களுக்கு பாதி ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அதையும் கொடுக்குறேன். அதே மாதிரி தான் வீட்டுக்கு தேவையான எல்லா ஸ்மால் அப்ளைன்சஸுமே இருக்குது.
ஓகே.
எதுவுமே இல்லாமல் இருக்காது. நீங்கள் நம்பி உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது தைரியமாக நீங்கள் என்கிட்ட வாங்க வரலாம். எப்பவுமே இந்த 40 டேஸும் ஒரே ரேட்டு தான். ரேட்டு கம்மியாகுமே தவிர்த்து ஜாஸ்தியாகாது.
ம்
பீஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். அன்டச் பீஸு இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து 50% எடுத்துக்கலாம்.
இப்போ இது எக்ஸாம்பிளுக்கு எவ்வளோ வருதுன்னா உங்களுக்கு எம்ஆர்பி வந்து 1495 வருது. அப்படியே பாதி ரேட்டு உங்களுக்கு 750 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கலாம் தாராளமாக. 750 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ரேட் பார்க்குறீங்க, போய் பில்லை போட்டுக்கோங்க.
ஓகே
ரேட் இங்கே ஜாஸ்தியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இன்றைக்குமே எல்லாமே 50% தான். எது எடுத்தீங்கனாலும் இன்றைக்கி நீங்கள் ஒரு வாட்டர் can எடுத்தீங்கன்னா கூட 50%க்கு நாங்கள் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே. இந்தா இங்கே இருக்குது பாருங்கள், ரெயின்போ வாட்டர் பாட்டில் இது. இதோட எம்ஆர்பி 1249ங்களா?
இதெல்லாம் ஆமாம், இதுலேருந்து பாதி ரேட்டு வந்துடும் உங்களுக்கு.
அப்படியே பாதி ரேட்டு உங்களுக்கு என்ன 620 ருபீஸ் வரும்.
சம்டைம்ஸ் வருது. அதே மாதிரி எல்லா பொருளும் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் மில்டனோடதுங்களா?
எல்லாம் மில்டனோட பிராண்டடு குவாலிட்டியாக இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஃப்ளாஸ்க் இது. ஓகே.
ஓப்பன் பண்ணி நீங்கள் ஏதாவது ஸ்க்ராட்ச் டென்ட் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கங்க. எதுவுமே இருக்காது.
நீங்கள் பார்த்து எதுவுமே இருக்காது.
ம்
நீங்கள் தாராளமாக பார்த்து எடுத்துக்கோங்க.
ம்
அப்படியும் ஒரு சில பீஸ் இருந்தால் மேபி நீங்கள் எடுக்க வேண்டாம்.
எடுக்க வேண்டாம், அப்படியே வச்சுட்டு போயிடலாம்.
சரிங்களா? எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இது.
சரிங்க. வேறங்க ப்ரோ, வேறு என்னென்ன ப்ராடக்ட் வருங்க இதில்?
வேறு எல்லாமே நம்மக்கிட்ட எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான் இருக்குது.
ஓகே.
லைட் இருக்குது, குக்கர் லைட், ஆமாம், எமர்ஜென்சி லைட் இருக்குது நம்மகிட்ட.
இது லைட்டுங்களா? ஓ, எமர்ஜென்சி லைட்டு மாதிரி இது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தவாலா ஃப்ரெஷ் பீஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1200 1300 வரும் நம்ம.
டைமண்ட் பிராண்டோடது. ம்.
இது எல்லாம் பக்கா பிராண்டு. நம்மக்கிட்ட வெறும் 950 ருபீஸ் தான், பாதி ரேட் தான், 950 ருபீஸ் தான்.
அப்படியே பாதி ரேட்டு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஆனில் இண்டக்ஷன் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி எல்லாருமே இண்டக்ஷன் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. இது வெளியே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2200 3000 ரூபா இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா எம்ஆர் இருக்குது.
இதுலேயே எம்ஆர்பி இருக்குது உங்களுக்கு. 2195 ரூபா இருக்குது.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200க்கு தான் தரோம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு 100% பக்கா ஃப்ரெஷ்ஷாக, ஃப்ரெஷ் பீஸ், பாக்ஸ் முதற்கொண்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ஓகே.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு ரைஸ் குக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 1500லேருந்து இருக்குது ரைஸ் குக்கர்.
ம். ரைஸ் குக்கருங்களா?
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மாப்பு.
ஓகே. ஓ, இந்த மாப்புங்களா? இது கொஞ்சம் ட்ரெண்டிங்கான மாப்பு தான்.
ஆமாம், ட்ரெண்டிங்கான மாப்பு இதெல்லாம்.
பிஜிஎன் பிராண்டில் வருது.
ஆமாம், இதெல்லாம் 750 ருபீஸ்க்கே உங்களுக்கு வந்துடும்.
750 ரூபா தான்.
750 ரூபாய்க்கு வந்துடும் இந்த மாப்புலாம்.
இதெல்லாம் ஜஸ்ட் அப்படியே ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரேட் ஓகேன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
ரேட் ஓகேனா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம்.
சரிங்க. ஓ,
இட்லி பாத்திரம்லாம் நம்மக்கிட்ட வந்து 4-5 கேட்டகரி இருக்குது. 480 ரூபா, 550 ரூபா, 650 ரூபா, மேக்ஸிமம் லாஸ்ட்டு 650 ரூபா வரைக்கும் இருக்குது.
இருக்குது. ஓகே.
இதிலே சின்னது 4 அடுக்கு, 2 அடுக்கு, அந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது.
ம் ம். ஓ, இதுலேயே நிறைய வச்சுருக்கீங்க.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்மையாலே இந்த பிராண்டு பிரீத்தி தெரியாத ஆளுகளே இருக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ் பீஸ் இதெல்லாம் 50% நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. பிரீத்தியோட குக்கரு.
குக்கர் தாராளமாக 50% எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே. சரிங்க. இங்கே பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இருக்குது.
சரிங்களா?
எல்லாமே பிஜிஎன் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி பிராண்டட் தான் வச்சுருக்காங்க உங்களுக்கு. இது லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து ஆஃபீஸ் போகிறவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம். ஓகே.
கண்டிப்பாக எல்லாமே எங்கள் லஞ்ச் பாக்ஸ் இது எல்லாமே இருக்குது.
இது எல்லாமே லஞ்ச் பாக்ஸ் தானே?
எல்லாமே லஞ்ச் பாக்ஸ் தான்.
ஓகே. இதெல்லாமே பாதி ரேட்டுங்களா?
பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
Okay bro.
இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் 450 ருபீஸ்லேருந்து இருக்குது.
ஆ.
உள்ள லஞ்ச் கவர் மட்டும் வராது, உள்ள டிஃபன் செட்டு வரும் உங்களுக்கு.
ஓ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாம் 16 லிட்டரு குக்கரில் யாருக்கிட்டையுமே இருக்காது.
ம் ம்.
மேக்ஸிமம் நம்மகிட்ட 16 லிட்டரு, 18 லிட்டரு, 20 லிட்டரு வரைக்கும் இருக்கும்.
20 லிட்டர் குக்கரா?
20 லிட்டரு வரைக்கும் இருக்கும்.
இந்த மாதிரி பெரிய குக்கரு கொஞ்சம் நிறைய பேருக்கு சமைக்கிறீங்கன்னா எடுத்துக்கலாம். இதுவும் பாதி ரேட்டு தான் உங்களுக்கு. இது ரேட்டே போட்டிருக்காங்க பாருங்க, 2850 ரூபா. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பொருள் பவுல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து இருக்குது.
ம் ம். இதெல்லாம் எப்படிங்க ப்ரோ?
இதெல்லாம் 100 ருபீஸ் இருக்குது.
ஓப்பன் பண்ணுங்க அப்படியே. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம், இது வந்துடும் உங்களுக்கு 100 ரூபாலேருந்து இருக்குது.
ஓ, மேலே லிட்டோட வந்துடும். பிளாஸ்டிக் லிட்டோட வந்துடுது உங்களுக்கு.
இதிலே 100 ரூபாலேருந்து இருக்குது உங்களுக்கு.
100 ரூபாயில வந்துருங்க.
இதிலே சைஸ் வித்தியாசம் இருக்கும்.
சைஸ் வித்தியாசமாக இருக்கும்.
இதில் வந்து உங்களுக்கு எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே செராமிக்கு.
செராமிக் இதெல்லாமே 100 ரூபாய் இதெல்லாம்.
இதில் எல்லாமே ரேட் எழுதியிருக்கு உங்களுக்கு.
ம்.
இந்த செட்டுனா இந்த செட்டு இந்த ரேட்டுக்கு இந்த 2 பீஸு 4 பீஸ்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த செட்டுனா செட்டு தந்துடும்.
ஓ, 100 ரூபாய்க்கு இந்த மூணுமே வந்துருமா?
ஆமாம், மூணுமே வந்துடும்.
இந்த மூணுமே 100 ரூபாங்க.
மூணுமே வந்துடும்.
இது 150 ரூபாய்க்கு இந்த நாலுமே வந்துடும், 4 பீஸுமே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ருபீஸ் தான்.
ஓகே.
ஒரு 3 செட்டு பவுல், 2 பிளேட்டு, ஒரு மினி பிளேட்டு, ஒரு ஸ்பூனு, ஒரு லஞ்ச் செட் மாதிரி வந்துடும்.
ஒரு லஞ்ச் செட்டு மாதிரி. ம்.
700 தான் உங்களுக்கு. ரேட் ரொம்ப அஃபோர்டபுள் தான்.
இங்கே வருங்க.
இதுலேருந்து ஒரு 50 ரூபா முன்ன பின்ன கம்மி பண்ணி தருவோம் நம்ம.
ஓகே. இதெல்லாமே போட்டிருக்காங்க பாருங்க. 499. இதெல்லாம் கிளாஸ்லேயே வரும், மேலே அப்படியே காப்பர்லேயே வருங்களா?
காப்பர்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. யூனிக்காக இருக்குங்க. வெறும் 499 இதெல்லாம். செமையாக இருக்குது. கிளாஸ் தான். கிளாஸ்லாம் மேலே உங்களுக்கு அந்த இது மாதிரி கொடுத்துருக்காங்க, கோட்டிங் மாதிரி.
இதெல்லாம் வந்து இந்த வீட்டில் அழகு சாதனம் வாங்குறவங்க கம்பல்சரி வாங்கிக்குவாங்க நம்மகிட்ட.
அதான் அதாங்க.
இது நிறைய பீஸ் இருக்குது, வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
இதுலேயே உங்களுக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து எப்படிங்க ப்ரோ, இப்போ நிறைய பேர் வெளியூரில் இருப்பாங்க, ஆன்லைனில் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆப்ஷன் இருக்குமா?
இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயம்புத்தூர் மட்டும்தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் வெளியூர் மக்களும் கேட்கறனால கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு பூரா டெலிவரி தரேன். எனக்கு வந்து 2 நாள் டைம் வேணும் கம்பல்சரி. நீங்கள் ஆர்டர் பண்ணி பேமெண்ட் போடுற வரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் பே பண்ணி என்கிட்ட 100% நம்பிக்கையாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் பில்லிங் பண்ணுற டேட்லேருந்து 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும்.
ஓகே.
நீங்கள் இதில் எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம்,
நிறைய ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, ஜஸ்ட் வந்து கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் என்ன மாதிரிங்க?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் வரும். இதெல்லாம் செட்டு.
1000 ரூபா தானா?
ஆமாம், 1000 ரூபா தான் செட்டு. இது செட்டே வெறும் 1000 ரூபா தான்.
இது வெறும் 1000 ரூபாய்ங்க இந்த செட்டு. லிட்டு எல்லாம் வந்துடும். சில்வர் எல்லாமே உங்களுக்கு டைமண்ட் பிராண்டோடது. இந்த டைமண்ட் பிராண்டோடது எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிக்கோங்க.
எஸ்எஸ் இது, அதாவது எஸ்எஸ் ஒரிஜினல் எஸ்எஸ் இது உங்களுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம்.
எஸ்எஸ். ம். ஃபுட் கிரேடில் வந்துடும் உங்களுக்கு.
அடுத்தது குக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்ரு 1350 ரூபாய்க்குலாம் மக்களுக்கே தெரியும் கிடைக்காது.
ம்.
டைமண்டோட பிராண்டு 1350 ரூபா 10 லிட்ரு.
5 லிட்டரு 1000 ரூபா வருது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி நம்மகிட்ட வந்து பட்டர்ஃப்ளை இருக்குது, அதுலேயே 2 மாடல் இருக்குது, போஸ் இருக்குது.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 2200 ரூபாலேருந்து இருக்குது. ஆமாம், ஆன்லைன்லேருந்து 50, எம்ஆர்பிலேருந்து 50%.
இது எல்லாமே ஆன்லைன்லேருந்து 50% ஆஃபர். சரி, எம்ஆர்பிலேருந்து.
ஆன்லைன் வேண்டாம், எம்ஆர்பிலேருந்து 50%. ஏன்னா மக்கள் வந்து அது அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும்,
ஓகே. சப்போஸ் வந்து நம்ம கொடுக்குறத விட ஆன்லைனில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா அது கேட்டே வாங்கிக்கலாமா?
கேட்டே வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதுலேருந்து ஒரு 100 200 நான் கம்மி பண்ணி தரேன்.
ஓகே. அவங்க வந்து என்னென்னா உங்களை செக் பண்ண வேணாம்னு சொல்ல, செக் பண்ணிவிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டும் நிறையா வச்சுருக்காங்க. அதனால் வேறு என்னென்ன ப்ரோ கிடைக்கும் நம்மக்கிட்ட?
வேறு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேபி ட்ராலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1800லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
இந்த வெயிலுக்கெல்லாம் இது பண்ணுற மாதிரி உங்களுக்கு கவரிங்கோடு வந்துடும் உங்களுக்கு.
குழந்தைகளுக்கு கவரிங்கோட வந்துடும். 1800 ரூபாலேருந்து இருக்குது.
சரிங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு உண்டான ஸ்டாண்ட் இருக்குது, வெஜிடபிள் ரேக் இருக்குது.
சரிங்க.
உங்களுக்கு வெஜிடபிள் ரேக்லாம் ஸ்டார்டிங் 1500 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 650லேருந்து இந்த மாதிரி ஸ்மால் சைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
எஸ்எஸ்ல வந்துடுது.
எஸ்எஸ்ல 650 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டார், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நம்மகிட்ட அதிகமாக சேல் ஆகும் கிட்டார்.
ம். கிட்டார். ஆ.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1800லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வெளியே வாங்குறத விட இங்கே கம்மியாக வாங்கிக்கலாம் நீங்கள்.
கம்மியாக வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லா பொருளுமே என்கிட்ட வந்தீங்கன்னா கம்மியாக இருக்கும்.
ம்.
நீங்கள் இங்கே செக் பண்ணிட்டு வந்தாலும் என்கிட்ட மினிமம் ஒரு குக்கர் எடுத்தாலும் ஒரு 100 ரூபா 200 ரூபா கம்மியாக இருக்கும்.
சின்ன சின்ன குக்கர்லாம் இருக்குது.
அதை நம்பி வரலாம் நீங்கள் தாராளமாக.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பட்டர்ஃப்ளை இண்டக்ஷன் இருக்குது. எல்லாமே அன்டச் பீஸு, ஃப்ரெஷ் பீஸு.
ஓகே.
இது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 3000 3100 ரூபா வரும்.
ஓகே.
நம்மக்கிட்ட 1450 மட்டும்தான்.
1450 தான்.
450 மட்டும்தான். இது எத்தனை பீஸ் வேணாலும் நான் தரேன்.
ஓகே.
இது வந்து ஒரு 10 பீஸ் தான் இருக்குது அப்படின்ட்டு இல்லை.
என்கிட்ட இது 100 பாக்ஸ் இருக்குது, எத்தனை பீஸ் வேணாலும் நான் தரேன்.
இது எம்ஆர்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3400 ரூவா வருது. ஆனால் அப்படியே நீங்கள் கணக்கு போட்டிங்கனாலும் 1700 ரூவா வரும். ஆனால் அவங்க 1450 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உங்களுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்கு இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும்.
ம். ஓகே.
நம்மக்கிட்ட வந்து இல்லாத பொருளே இருக்காது, எல்லாம் லாண்ட்ரி பாக்ஸ் எல்லாம் இருக்கும்.
Laundry basket. ஓகே.
சேரு டிசைன் டிசைனாக இம்போர்ட்டட் சேர் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூஜா யூனிட்டு.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பூஜா யூனிட்டு.
ஓகே.
இதெல்லாம் 3500 ரூவா, ஸ்டார்டிங்கே 3500 ரூவா தான். ஆமாம், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பூஜா யூனிட் தெரியும்.
3500 ரூவா தாங்க.
வெளியே 5000 ரூபா 6000 ரூபா வரும். நம்ம ஸ்டார்டிங் 3500 ரூவா தான். அடுத்தது டீப்பாய் இருக்குது.
ஓகே.
அழகாக சின்னதாக ஒரு டீப்பாய் வாங்கினா வெறும் 1800 ரூவாய்க்கு நான் கொடுத்துருவேன்.
இந்த டீப்பா 1800 ரூவாய்.
1800 ரூவா. வெளியே வெயிட்டாக இருக்கும்.
நல்லா வெயிட்டாகவே இருக்குது.
இது வெளியெல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி 2500 ரூவாய்க்கு மேலே வரும்.
ம்.
நான் இதெல்லாம் 1800 ரூவாய்க்கு கொடுத்துருவேன்.
ஓகே.
என்கிட்ட பூஜா ரேக் டிசைன் எல்லாமே ஃபுல்லாக அப்படியே இருக்கும்.
இது எல்லாமே பூஜை யூனிட் தான் உங்களுக்கு. இதில் சைஸு உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாம். இது வுட்டு இதெல்லாமே நீங்கள் வந்து கேட்டுங்க. இதெல்லாம் 11,000 ரூபா வருது. ஸோ கொஞ்சம் பெருசாகவே இருக்குது உங்களுக்கு, 5 ஃபீட் வரும். இங்கே என்ன ப்ரோ காட்ட போகிறீங்க?
அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ட்ரெண்டிங்காக இப்போல்லாம் வந்து யாருமே ஸ்டீல் வாங்குறதில்ல, உட் பீருவா தான் வாங்குறாங்க.
ஆ.
இந்த உட் பீருவாலாம் நம்ம ஏதோ ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு நினச்சோம்.
ஆமாம் ஆமாங்க. ஆ.
சரி, எல்லாருமே ஏன் ஒரு பீருவா யூஸ் பண்ணுறீங்க, நம்ம பை ஒன் கெட் ஒன் கொடுப்போம்.
ஆ. ஓ.
அதாவது வெளியே இது மார்க்கெட்டில் 9000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க.
சரிங்க.
இது வந்து பொய்யால 9000 ரூபா சொல்ல, 9000 ரூபாய்க்கு இன்றைக்கி எல்லாருமே சோசியல் மீடியாவில் பார்க்குறீங்க, 9000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் 9500 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் தரேன். அதாவது இது வந்து 6.25 அடி.
ரெண்டாக வாங்கிக்கலாம். சரிங்க.
உங்களுக்கு இந்த 6.25 அடியும் இது கூட சேம் கலரில் ஒரு 6 அடி சேம் சைஸ் தான்.
ம்.
2.5 அடி அகலம் 6 அடி ஹைட் வந்துடும். ஒரு buy one get one offer நான் தரப்போகிறேன். இது வந்து இந்த 40 நாளில் 2 டேஸ் டைம் வேணும்.
ஓகே.
நீங்கள் எத்தனை வேணாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம், எத்தனை பேர் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆனால் ஆர்டர் கொடுத்தா நம்ம 2 நாளில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆர்டர் கொடுத்தாலும் 2 நாளில் நான் பண்ணி தந்துடுறேன். ஏன் இந்த 2 நாள் டைம் கேட்கறேன்னா, கஸ்டமர் வரும்போது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம்.
எனக்கு 2 நாள் டைம் தாங்க, நான் 100% உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன்.
ஓகே. 6 அடியில் ஒன்று, 5
6.25 அடியில் ஒன்று, 6 அடியில் ஒன்று, buy one get one same size தான் உங்களுக்கு.
6 அடியில் ஒன்று. ஓ. 9500 ரூவா. நீங்கள் வந்து 7500 ரூவாய்க்கு வெளியே ஒன்று வாங்குறீங்க அப்படின்னாலும் 5000 ரூவா வாங்கி ரெண்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் 9500 ரூவாய்க்கு ரெண்டு கொடுங்க.
9500 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
சில பேர் வந்து எனக்கு 3 டோர்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சரி 2 டோர் வேண்டாம், எனக்கு 3 டோரில் ஏதோ ஒரு காம்போ பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அதுவும் நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
ஆ. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 3 டோர்.
ஓகே.
எனக்கு இது கூட இது ஒன்று கொடுக்குறேன். இதில் ஒரு 6 அடி கொடுக்குறேன்.
சரிங்க.
13,500 ரூபாய்க்கு நான் தரேன்.
இது ரெண்டு சேர்த்து 13,500.
13,500 ரூபாய்க்கு தரேன். வெளியே நானே இது வந்து 12,000 ரூபாய்க்கு விற்கிறேன்.
ம் ம்.
இது தனியாக எடுத்தீங்கன்னா நானே 12,000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தேன். இப்போ காம்போவாக 13,500 ரூபாய்க்கு தரேன். இப்போ உட் பீருவா பார்த்தீங்க, உட் பீருவா மட்டும்தான் இருக்குன்னா ஸ்டீல் பீருவாவும் இருக்குது.
போகலாம். ம்.
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீருவாலாம் நம்மகிட்ட 8,500 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே.
சரிங்களா? ஒவ்வொன்றும் சைஸ் மாற மாற உங்களுக்கு ரேட் மாறும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 8,500 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆஃபர் தான், ஆஃபர் தான் உங்களுக்கு.
40 நாள் ஆஃபரு. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷூ ரேக்கு.
ஓகே.
இன்னைக்கு பல லட்சம் கொடுத்து ஷூலாம் வாங்குறாங்க. ஆனால் அந்த ஷூ சேஃப்டி பண்ணுறதுக்கே ஒரு ரேக்கை யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3,500 ரூவா தான் வரும் ஷூ ரேக்கில்.
3 டோர் வந்துருங்களா?
3 டோருமே வந்துடும். கீ வந்துடும் உங்களுக்கு, ஃபுல்லாக கீ வந்துடும்.
ஓகே.
இந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏர் லாக், ஏர் இது வென்டிலேஷன் மாதிரி வந்துடும்.
அந்த ஒரு வெண்டிலேஷன் மாதிரி வந்துடும்.
இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
எல்லாமே 3500 தாங்களா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும்.
ம்.
ஆனால் இது சைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கல எல்லாமே 3500 ரூபா தான்.
இங்கே வந்து 3 டோர் வர்றது. இந்த சைஸ் வந்து உங்களுக்கு 3500 ரூபா.
நீங்கள் வந்து இது ரேட்டெல்லாம் மாறாது. நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 3500 ரூபாய்க்கு எனக்கு ஒரு சூராக் பில் போடுங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க.
ம் ம். நிறைய ஷூ வைக்கலாம் மாட்டிருக்குங்க, பெருசாகவே இருக்குது.
நிறைய ஸோ இந்த வீடியோ காமிச்சு என்கிட்ட வாங்கி சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் இந்த ரேட்டு சொல்லியிருக்கீங்க, எனக்கு இந்த ரேட் வேணும்னு கேட்டே வாங்கிக்கோங்க, தாராளமாக நான் தரேன் 3500 ரூபா.
3500 ரூபா. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்ல சோபா, சரிங்களா? இது டேம்ரோன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. பக்கா வந்து உங்களுக்கு வந்து உட்டு வந்து நல்ல குவாலிட்டியானது போட்டிருக்கோம்.
3+1+1 வந்துடும்.
3+1+1. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே என்ன ரேட்டுன்னு மக்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஆனால் நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
13,500 ரூவாய்க்கு வாங்கிக்கலாங்களா? அது
13,500 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்கல, ஒரு 5 வருஷம் வாரண்டியும் நான் தரேன்.
5 வருஷம் வாரண்டி கிடச்சிரும்.
சரிங்களா?
ஓகே.
வாரண்டி வாங்கிக்கோங்க தாராளமாக. பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டு இங்கே பாருங்க.
ம்.
இது நீங்கள் கட்லாவே யூஸ் பண்ணிக்கலாம், உள்ள ஸ்டோரேஜாவே யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ரேட்டு வெறும் 6,500 ரூபாய்க்கு வித்து பெட்டோட உங்களுக்கு தரேன் நான்.
6500 ரூவாய்க்கு அந்த செட்டு கொடுத்துரு.
6,500 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ. முன்னாடி ட்ராயர் மாதிரி இருக்குங்க.
இதுவும் நீங்கள் அது ஓப்பன் பண்ணுற கஷ்டமாக இருந்தால் இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ, பெட்டு வச்சிட்டோம், மேலே பில்லோ பெட்ஷீட்லாம் இருக்குது அப்படின்னா கீழே கூட ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாமே ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை மல்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு வெறும் 6500 ரூவாய்க்கு வாங்கிக்கலாம் நீங்கள்.
6,500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
தமிழ்நாடு பூரா இது கொடுத்துர்லாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துர்லாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துடலாம். எத்தனை பேர் கேட்டாலும் கொடுத்துடலாம்.
எத்தனை பேர் கேட்டாலும் ஒரு 2 நாள் டைம் கேட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துர்லாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிலை பொறுத்த அளவுக்கு டீ குட் நம்மக்கிட்ட இருக்குது.
சரிங்க.
நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கோங்க தாராளமாக. எல்லா பக்கமும் ஒரே குவாலிட்டி, ஒரே கட்டல் தான். ரேட்டு தான் நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். வெளியே இந்த கட்டல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,000 30,000 வரும். என்கிட்ட இந்த 40 நாள் எக்ஸ்போ எப்போ வந்தாலும் எத்தனை பேத்துக்கு வந்தாலும் இந்த 21,500க்கு நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிங் சைஸ், சரிங்களா? அதே சைஸில் கிங் சைஸ் நம்மகிட்ட டிசைனு குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் லைவ்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
சரிங்க.
நீங்கள் வர முடியலனாலும் நாங்கள் தமிழ்நாடு பூரா இந்த கட்டல் வந்து நான் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு பண்ணித்தரேன். டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மட்டும் கஸ்டமர் பே பண்ணுற மாதிரி வரும். சேஃப்டியாக பேக் பண்ணி நாங்கள் பண்ணித்தரோம். இது எத்தனை பேர் கேட்டாலும் கொடுக்கலாம். அது 21,500, இது 26,000 ரூபா வரும்.
ஓகே ஓகே. 26,000 ரூபா.
26,000 ரூபா வரும் இந்த கட்டல்.
ஓகே ப்ரோ.
சரிங்களா?
ம்.
இந்த வீடியோவில் பார்த்து நான் சொல்கிற ரேட்டுக்கு யாருக்கு ஓகேவோ கால் பண்ணுங்கள், அவங்களுக்கு நான் தரேன். நான் சொல்கிற ரேட் மட்டும்தான். இந்த ப்ராடக்ட் 40 நாள் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
26,000 கொடுத்து எப்போ வேணால் வாங்கிக்கலாம் நீங்கள். ம்.
பெட் கலெக்ஷன்ஸ்லாம் நம்மகிட்ட ரொம்ப 3,500 ரூபாலேருந்து பெட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே
அது போக உங்களுக்கு ஸ்டூலு ஸ்டீல்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோபா மாதிரிலாம் இருக்கும்.
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னா திவான் இருக்குது.
ஓகே.
திவான் நம்மகிட்ட ஸ்டார்டிங் 7,500 ரூபாலேருந்து இருக்குது.
இது வந்து 7,500 ரூவாங்களா?
7,500 குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு குஷனாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே.
நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டில் வந்து சின்ன சின்ன உங்களுக்கு டேபிள்லாம் இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ லஞ்ச் டேபிள்லாம் உங்களுக்கு இருக்கும்.
Dining table, 4 seater, 6 seater எல்லாமே கிடைக்கும்.
dining table எல்லாமே 6 சீட்டர் எல்லாமே இருக்கும்.
Okay.
6,000 ரூபாலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன அழகழகானதெல்லாம் இருக்கும்.
Teapoy.
Teapoy டீபாய் உங்களுக்கு எல்லாமே உட்லேயே வந்துடும் உங்களுக்கு.
Okay okay bro. சரி, இதெல்லாம் வந்து டீ குட்லேயே வந்துடுங்களா? ஓகே
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோபா.
ஓகே.
சோபா வந்து உங்களுக்கு நான் வந்து உட்லேயும் கொடுக்குறேன்.
ம்.
நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் கேட்டாலும் நான் பண்ணி தந்துடுவேன்.
ஓகே.
எனக்கு டைம் மட்டும் மினிமம் 1 வீக் டைம் வேணும்.
ம் ம்.
கஸ்டமைஸ் நான் கொடுத்துருவேன். நான் ஒரு 2 நாள் சேர்த்தியே தான் உங்களுக்கு டைம் கேட்குறேன்.
ஓகே.
ஏன்னு கேட்டால் எனக்கு உங்களை மாதிரி நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்கிட்ட இருக்கிற மேன் பவரில் நான் ஒரு மினிமம் டைமில் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் கேட்குற கஸ்டமைஸ் நம்ம 100% பண்ணி தந்துக்கலாம்.
ஓகே.
அதில் எந்த பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் என்கிட்ட இருக்கிறதே நீங்கள் எடுக்கிற மாதிரி கஸ்டமைஸ் தான் நான் பண்ணி வச்சிருக்கேன். மக்களுக்கு என்ன தேவைப்படும், இதெல்லாம் வந்து வைக்கிறக்கு இடம் இல்லை என்கிட்ட, அதனால மேலே மேலே வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உட்டில் உங்களுக்கு வந்து 3+1+1 வந்துடும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். இது காஸ்ட்லி கிடையாது, என்கிட்ட ரேட் கம்மி. 23,500 ரூபாய்க்கு நான் தரேன்.
இது வந்து 23,500ங்களா?
23,500 ரூபாய்க்கு தரேன்.
எக்ஸ் மாடலில் வரும் உங்களுக்கு.
இந்த டிசைனில் வரும்.
ஓகே.
சேம் இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதோட ஒரு 2000 3000 ரூபாய் கம்மியாக இருக்கும். சேம் இது உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா வரும். ஆமாம், கேரளா டைப்பில் வந்துடும்.
கேரளா டைப்பில் வந்துடும் உங்களுக்கு.
நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸாக்டிங் ரேட் கிடையாது, எல்லாமே கரெக்டான ரேட் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ காமிச்சு இந்த ரேட்டுக்கு தாராளமாக இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
வாங்கிட்டு போயிடலாம். ஓகே.
இது இந்த ப்ராடக்ட் இல்லைனாலும் எனக்கு 2 டேஸ் டைம் தாங்க, நான் உங்களுக்கு தரேன்.
ரெடி பண்ணியும் கொடுத்துருவீங்க.
ரெடி பண்ணி நீங்கள் என்னை நம்பி வரும்போது அந்த பொருள் இருக்கும்.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோபா. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 3+1+லாம் வந்து நல்ல ரேட்டு கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம்.
நான் நல்ல குவாலிட்டியில் இருக்கும், நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. 10,000 ரூபாய்க்கு நான் தரேன் சோபா.
10,000 ரூபாய்க்கு இது கொடுத்துருங்க.
வெறும் 10,000 ரூபாய்க்கு 3+1+1 தரேன். குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாம்.
ஜூட் மெட்டீரியல் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், உங்களுக்கு இதெல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகேங்க.
இன்னும் என்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு அது போக எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்லைனர் டைப்பு, உங்களுக்கு வந்து குஷனில் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், லெதர் டைப்பு எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும்.
ம். லெதர் டைப்பு எல்லாம்
இது ஃபுல்லாக
நிறையா இருக்குங்க. எங்களுக்கு உடனும் கிடைக்கும், இதுவும் கிடைச்சிரும் உங்களுக்கு.
இதுவும் கிடைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே. இது பார்த்தீங்கன்னா சோபா தான். நம்ம இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகேங்க.
100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாகவும் குவாலிட்டி வைஸ்லையும் நீட்டாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. என்கிட்ட மட்டும் இல்லை, இங்கே போனாலும் நீங்கள் வந்து லைவில் தொட்டு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஓகே.
நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தாலும் செக் பண்ணி நீங்கள் சொல்கிற ப்ராடக்ட்டை சேம் மாறாமல் நான் பேக் பண்ணி உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி கொடுத்துருவேன், டேமேஜ் ஆகாமல்.
ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,000 ரூபா தான் வருது. கார்டன் டேபிள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
இதெல்லாம் கார்டனில் யூஸ் பண்ணிக்கலாம். 7,000 தான் வரும்.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்ரு.
இது வந்து 3 சீட்டர் மட்டுங்களா? ஓகே. சின்ன வீடாக இருக்குது, இடம் கம்மியாக இருக்குன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
3 சீட்ரு கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, 3 சீட்ரு வுட்டில்.
சரிங்க.
சரிங்களா? நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9,800, 9,800 ரூபாய்க்கு தான் தரோம்.
ம். எழுதியே போட்டாங்க இதே ரேட்டு.
ஆமாம், இதே ரேட் தான்.
ஓகே.
நான் இங்கே எல்லாத்துக்கும் ரேட் ஓட்டியிருப்பேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அது ஓகேனா நீங்கள் தாராளமாக ஃப்ரண்ட்டில் பில் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஓகேங்க. இப்போ டெலிவரியெல்லாம் என்ன மாதிரிங்க ப்ரோ பண்ணிகிட்டு இருக்கணும்?
சரிங்களா? டெலிவரியை பொறுத்தளவுக்கு லோக்கலாக இருந்தாலும் அவுட்டராக இருந்தாலும் சார்ஜபிள் தான்.
ம்.
ஆனால் அந்த ப்ராடக்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக நாங்கள் பேக் பண்ணி தந்துடுவோம்.
ம் ம்.
உங்களுக்கு லோக்கலில் உங்கள் சர்வீஸ் என்னென்ன இருக்கோ அதில் வந்து நம்ம சேஃப்டியாக கொண்டு போய் இங்கே போட்டு தந்துடுவோம்.
ஓகே.
உங்களுக்கு 100% வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலாக இருந்தாலும் அவுட்டராக இருந்தாலும் உங்களுக்கு அந்த வாட்டர் போட்டு என்ன சார்ஜ் வருதோ அது நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும்.
வண்டியெல்லாம் நம்மளே பிடிச்சி கொடுத்துடலாம்.
வண்டியெலாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். அதுக்கு உண்டான பணம் மட்டும் கஸ்டமர் தர மாதிரி வரும்.
சரிங்க. ஓகே.
அது நீங்கள் வெளியே ஒரு 1000 ரூபா தரீங்களா, நான் என் வண்டியை கூப்பிட்டேன்னா ஒரு 800 700 ரூபா கேட்பாங்க.
800 ரூவா 700 ரூவா கம்மியாகவே பண்ணிக்கலாம்.
கம்மியாகவே பண்ணி தந்துடுறேன் நான்.
சரி.
அந்த சப்போர்ட்லாம் பண்ணி தந்துடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஐட்டம் காமிக்கிறேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ராலி. என்கிட்ட விதவிதமாக டிசைனில் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரவுண்ட் டைப்லேயும் இருக்குது, உங்களுக்கு பாக்ஸ் டைப்லேயும் இருக்குது. எல்லாமே அட்ஜஸ்டபிள் மாடல் தான் வரும்.
ஓகே.
வந்துடும்.
மேக்னெட்டோட வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் தான்.
ம்.
ஸ்டார்டிங் 1500 இருக்குது. ஸ்டார்டிங் சின்ன பீஸ் வரும். நீங்கள் இதெல்லாம் கேட்டுறாதீங்க, எல்லாமே ஒரு 100 200 டிஃப்ரெண்ட்டில் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் 1500லேருந்து எடுத்துக்கலாம்.
இது வந்து வீலோட வந்துடும் ப்ரோ? வீல் போட்டு கொடுத்துருவீங்க.
வீலும் இன்க்ளூட் வீலோட வந்துடும்.
ம்.
அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்ட் இருக்குது. உங்களுக்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குது.
ஃப்ரிட்ஜோட ஸ்டாண்ட்ஸு. ம்.
உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் தான் ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு.
ஓகே.
உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 தான் வரும். ஸ்டாண்டல் 500 ருபீஸ் தான் வரும்.
500 ருபீஸ் தான் வரும். சரிங்க.
எல்லாமே ரேட் கம்மியாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா 100 ரூபா முன்ன பின்ன கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஸில் ஃபேன் வந்துடும், பெடசல் ஃபேன் வந்துடும்.
பெடஸ்டலுங்களா அது?
இது உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 40% டிஸ்கவுண்ட்டில் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. 40%ங்களா?
40% இதில் ஃப்ரெஷ் கேட்டகிரி 40% டிஸ்கவுண்ட்டில் எடுத்துக்கலாம்.
ம்.
அது போக சின்ன சின்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி பாக்ஸு இது எல்லாமே இருக்கும்.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ட்ரெண்டிங் ஐட்டம் வீட்டில்.
ஓகே. இது வந்து துணி காய போடுறது.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்துக்கு தேவையான பொருள்.
ம்.
இதெல்லாம் வீட்டிலே துணி காய போட்டுக்கலாம்.
வீட்டிலே துணி காய போட்டுக்கலாம்.
உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டி வைஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
இது எஸ்எஸ், இது அதுலேயே பவுடர் கோட்டடுங்களா?
ஆமாம், பவர்.
எஸ்எஸ்லேயே பவுடர் கோட்டட் வந்துடும் உங்களுக்கு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினாக இன்னைக்கு மக்கள் நிறைய கேட்டிருக்கிறது ஃபோல்டிங் கட்டல் தான்.
ம். ஓகே.
இது உங்களுக்கு குஷனோட வந்துடும்.
ஓகே.
உங்களுக்கு இதை வந்து நீங்கள் 100 120 கிலோ வரைக்கும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே 4800 5000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3500 ரூபா தான்.
இது ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாங்களா?
ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. நான் நாடா கட்டல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு குஷனிங்கோட வந்துடும்.
ஆனால் குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் இதெல்லாம்.
ம். Okay bro.
சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சேர்ஸ் இருக்குது, ஆஃபீஸ் சேர்ஸு.
ஓகே.
ஆஃபீஸ் சேர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து ஸ்டார்டிங் ஒரு 3800 ரூபாலேருந்து இருக்குது.
ம். இது பாஸ் சேர்ஸு எல்லாமே கிடச்சிரும்.
எல்லாமே ரேட்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் என்கிட்ட எந்த பொருள் எடுத்தாலும் என்கிட்ட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும்.
Okay bro.
அதனால் நீங்கள் தாராளமாக என்கிட்ட 100% வந்து வந்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு போவீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜுலோ. இதெல்லாம் எல்லாருமே இப்போ வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 2200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
2200 ரூபாய்ங்களா?
வெறும் 2200 ரூபா. உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரிங்கு, ஒரு ஜுலோ, ஒரு குஷன் மூணு சேர்த்து வெறும் 2200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓகே. என்ன சொல்கிறீங்க? 3500 3000 ரூபாய்க்கெல்லாம் செல் பண்ணிட்டு இருக்காங்க. 2600 ரூபாய்.
2200 ரூபா கொடுத்துடலாம்.
ஓகே. இது 40 நாளைக்கு இந்த ஆஃபர்.
சரிங்க. இது 40 நாள் எக்ஸ்போவில் நீங்கள் எப்போவுமே இது வாங்கிக்கலாம்.
ஓகே. இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 4. இதுலேருந்து 40 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து அந்த டேட்டையும் கால்குலேட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிள் இருக்குது. டைரெக்டாக வாங்க, பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஎம்ஐ ஆப்ஷன் அதெல்லாம் இருக்கான்னு கேட்பாங்க ப்ரோ. அது இருக்குங்களா நம்மகிட்ட?
நம்மக்கிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் தைரியமாக வந்து இங்கே இஎம்ஐ போட்டுக்கலாம். உங்கள் சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதும்.
ஓகே. டெலிவரி முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ஊருக்கும் அனுப்பிடலாங்க.
டெலிவரி சொன்ன மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு வரைக்குமே நாங்கள் டெலிவரி பண்ணி தரோம். ஆனால் டெலிவரி சார்ஜ் மட்டும் வரும், அதுவும் நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே. இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களே வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட வாங்கிட்டு போயிடலாம். அப்படி ஏதாவது வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக வரணும்னா எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு மட்டும் சொல்லுங்க ப்ரோ.
நீங்கள் எக்ஸாக்டாக வரணும்னா ஒன்றுமே இல்லை, Palakkad Main Road Kuniyamuthur இல் டாமினோஸ்க்கு நேர் ஆப்போசிட் MUTHUSAMY MUDHALIYAR கல்யாண மண்டபம்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. மெயின் ரோடு மேலேயே இருக்குது. நீங்கள் இங்கே வந்துடலாம்.
இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வர்றதுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக நேரில் வருவாங்க, இல்லை கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ.
கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுறேன்.
Thank you bro.